வணக்கம், வாங்க இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே விசேஷமான கோவிலுக்கு போக போறோம். உலகத்தையே அளந்த பெருமாளோட அருளை வாங்க சீர்காழிக்கு ஒரு பயணம் போலாமா? இந்த ஆன்மீக பயணத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இராம பிரானே அமுது உண்ட புண்ணிய தலம். யோசிச்சு பாத்தீங்கன்னா இது சாதாரண கேள்வி இல்ல. இதுவே நம்மள ஒரு பெரிய தெய்வீக பயணத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த கேள்விக்கு பதில் எங்க இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, மகாபலியோட அகந்தையை அடக்க பெருமாள் அவரோட தலையில தன் திருப்பாதத்தை வச்ச அந்த அற்புத காட்சியும் பார்க்க நாம இப்ப நேரா சீர்காழிக்கு Kaazhicheeraama Vinnagaram த்துக்கு போக போறோம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். நாம பார்க்க போற இந்த Kaazhicheeraama Vinnagaram சும்மா ஒரு கோவில் இல்ல. சீர்காழியில இருக்கிற பதினோரு திவ்ய தேசங்கள்ல ரொம்பவே முக்கியமான ஒரு மையமான கோவில் இது. அதனாலதான் இதுக்கு இவ்வளவு சிறப்பு. சரி, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அதோட ஸ்தல புராணம் தெரிஞ்சுக்கிட்டா அந்த அனுபவமே தனி இல்லையா? வாங்க முதல்ல இந்த கோவிலோட ஆணி வேறான அந்த புராண கதைக்குள்ள போலாம். இங்க இருக்கிற பெருமாளுக்கு ஏன் உலகளந்த பெருமாள்னு பேர் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த பேருக்கான காரணம் பெருமாளோட ஒரு பிரம்மாண்டமான அவதாரம் தான். அதுதான் திரிவிக்ரம அவதாரம். அதாவது வாமன அவதாரத்தோட ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். குள்ளமா இருந்த வாமனர் விண்ணுக்கும் மண்ணுக்குமா விஸ்வரூபம் எடுத்த அந்த திருக்கோலம் தான் இந்த திரிவிக்ரம அவதாரம்.
இந்த கதை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா கேட்க கேட்க திகட்டாதது. பாருங்க, முதல்ல வாமனரா ஒரு சின்ன பிராமண சிறுவனா வர்றாரு பெருமாள். நேரா மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போய் எனக்கு ஒரு மூணு அடி நிலம் தானமா வேணும்னு கேக்குறாரு. மகாபலியும் தாராளமா எடுத்துக்கோன்னு சொல்லிடுறாரு. சொன்ன அடுத்த நொடி அந்த வாமன உருவம் பிரம்மாண்டமா வானத்துக்கும் பூமிக்குமா வளருது. அதான் திரிவிக்ரம அவதாரம். முதல் அடியில இந்த பூமியை அளந்துடுறாரு. ரெண்டாவது அடியில விண்ணுலகம் முழுசையும் அளந்துடுறாரு. இப்போ மூணாவது அடி வைக்க இடமில்ல. அப்பதான் மகாபலி என் தலைமேல வைங்கன்னு சொல்லி தன் அகந்தைய விட்டு சரணடைறான். பெருமாளும் அவன் தலையில காலை வச்சு அவனை ஆட்கொள்கிறார்.
இப்போ அந்த புராண கதையோட தாக்கத்தோட வாங்க நேரா கருவறைக்குள்ள போய் இந்த கதையோட நாயகனான ஸ்ரீ தாடாளன் பெருமாளை தரிசிக்கலாம். இதோ பாருங்க, பிரபஞ்சத்தையே தன்னோட காலடியில கொண்டு வந்த அந்த பிரம்மாண்ட வடிவம். இவர்தான் மூலவர் ஸ்ரீ Thadalan Perumal. இந்த பேருக்கே ஒரு அழகான ஆழமான அர்த்தம் இருக்கு. தாடாளன் அப்படின்னா நீண்ட கால்களை உடையவர்னு அர்த்தம். சிம்பிளா சொன்னா இந்த பிரபஞ்சத்தையே அளந்த அந்த Trivikrama Perumal ஓட நீண்ட திருவடிகளை குறிக்கிற பேர் தான் இது. அந்த பேரை சொல்லும் போதே அந்த ஓங்கி உலகளந்த உருவம் நம்ம மனசுல வருது இல்லையா?
இங்க மூலவர் நின்ற திருக்கோலத்துல காட்சி தர்றாரு. அவரோட ஒரு கால் மகாபலி தலைமையில இருக்கிற மாதிரி தத்ரூபமா வடிச்சிருப்பாங்க. தன்னோட தாளால், அதாவது காலால் இந்த உலகத்தை அளந்து இந்த தலத்தை ஆள்றதால தான் இவருக்கு தாடாளன்ங்கிற திருநாமம். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு. இராவணனை வதம் செஞ்ச பாவம் போக இராம பிரானே இங்க வந்து பெருமாளை வழிபட்டு அமுத சாப்பிட்டதா ஒரு ஐதீகம். அதனாலதான் இது ரொம்ப புண்ணிய ஸ்தலம்.
சரி, மூலவரை தரிசிச்சாச்சு. வாங்க, இந்த கோவில்ல வேற என்னென்ன விசேஷங்கள் இருக்கு, நாம வேற என்னென்ன பார்க்கணும்னு ஒரு சுற்று பார்த்துட்டு வந்துடலாம்.
பெருமாள் எங்க இருக்காரோ அங்க தாயாரும் இருப்பாங்க. இங்க இருக்கிற தாயார் திருமகள் நாச்சியார். கருணையே வடிவமா பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இவங்களுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கு.
இந்த கோவிலோட மற்ற சிறப்பம்சங்களை பார்த்தோம்னா, கருவறைக்கு மேல இருக்கிற விமானம் சுதர்சன விமானம், இங்க இருக்கிற புனித தீர்த்தம் சக்கர தீர்த்தம். ரொம்ப முக்கியமா பன்னிரு ஆழ்வார்கள்ல ஒருவரான Thirumangai Alvar இந்த பெருமாளை பத்தி பாசுரம் பாடி மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. இதுவே இந்த ஸ்தலத்தோட பெருமைக்கு ஒரு சாட்சி. இந்த ஸ்தலத்தோட இன்னொரு பெரிய மகிமையே இதுதான். இங்க பெருமாள் பிரம்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் காட்சி கொடுத்திருக்காரு. ஆனா அதோட நிக்கல, அசுரர்களோட குருவான சுக்கராச்சாரியாருக்கும் தன்னோட அந்த பிரம்மாண்டமான திரிவிக்ரம தரிசனத்தை காட்டியிருக்காரு. இதுக்கு மேல பிரம்மாவோட சாபம் நீங்க சிவனே இங்க பிரம்மபுரீஸ்வரரா தவம் செஞ்ச இடமும் இதுதான்னு சொல்லும்போது இந்த இடத்தோட புனிதம் நமக்கு புரியுது. சரி, இவ்வளவு விஷயங்கள் பார்த்தாச்சு, கேட்டாச்சு. இந்த தெய்வீக பயணத்தோட இறுதியில இந்த கோவில் மூலமா நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான ஆன்மீக பாடம் என்னன்னு கொஞ்சம் யோசிப்போமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். பெருமாள் ஏன் இவ்ளோ பெரிய உருவம் எடுக்கணும்? இந்த உலகத்தையே அளந்த இந்த பிரம்மாண்டமான திருக்கோலம் நமக்கு என்ன சொல்ல வருது? பதில் ரொம்ப ஆழமானது. பெருமாளோட திருப்பாதங்கள் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதமான அகங்காரத்தையும் அடக்கி ஆளும். நம்ம கிட்ட இருக்கிற கர்வம், நான்கிற அகந்தை, இதை எல்லாத்தையும் அந்த பெருமாளோட கால்ல வச்சுட்டா போதும், அவர் நம்மள ஆட்கொள்வார். முழுமையான சரணாகதி தான் பணிவோட உச்சம்ங்கிறத இந்த திருக்கோலம் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கு.
Thadalan Perumal ஐ பத்தின இந்த கதை நிச்சயம் உங்களை ஈர்த்திருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. முக்கியமா உங்க எண்ணங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கமெண்ட்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கோவில்களை பத்தி தெரிஞ்சுக்க, எங்களுடைய அடுத்தடுத்த தெய்வீக பயணங்கள்ல நீங்களும் கலந்துக்க மறக்காம நம்ம Simply Kovil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த புனிதமான பயணத்துல எங்களோட இருந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல அந்த நாராயணன் நாமத்தை சொல்லுவோம். கோவிந்தா கோவிந்தா.